அடித்தாலும் விலகாது, அணைத்தாலும் நிற்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தண்ணீர். அடுத்த விடுகதை, ஆடி ஆடி நடப்பான், பூமி அதிர நடப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் யானை. அடுத்த விடுகதை, ஆகாயத்திலே அங்கவஸ்திரம் ஆற போட்டிருக்கிறது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நீராகாரம். அடுத்த விடுகதை, இதை நீ உனது இடது கைக்கு தர முடியும், ஆனால் வலது கைக்கு தர முடியாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வலது கை. அடுத்த விடுகதை, உயர உயர போகும் வால் பையன், இவனுடைய உயிர் என் கையில், இவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பட்டம். அடுத்த விடுகதை, ஓராண்டு உயிர் வாழ்வான், ஒயிலாக காட்சி கொடுப்பான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கேலண்டர். அடுத்த விடுகதை, காலை பணி இவனுக்கு, இரவு பணி இவனுக்கு, அவர்கள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் சூரியன், சந்திரன். அடுத்த கேள்வி, காய்த்தவன் பழுக்காமல் வெடித்துச் சிதறினான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் பருத்திக்காய். அடுத்த விடுகதை, குண்டு குள்ளனுக்கு குடுமி நிமிர்ந்து நிற்கும், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தேங்காய். அடுத்த விடுகதை, சாட்டையால் அடித்தது, சத்தமிட்டு ஓடியது, அழுதபடி ஆடியது, அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் மின்னல், இடி. அடுத்த விடுகதை, சின்ன சின்ன பெட்டி, சிங்கார படங்கள் உள்ள பெட்டி, அறிவை வளர்க்கும் பெட்டி, இது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் புத்தகம். அடுத்த விடுகதை, சிங்கார மண்டபத்தில் சங்கீத கச்சேரி, அங்கே போனால் அடியும் உதையும் தப்பாது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தேன் கூடு. அடுத்த விடுகதை, சிமிலிலே தண்ணீர், தண்ணீர் மேலே தனிக்கொடி, கொடி மேலே சூரியன், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் எண்ணெய் விளக்கு. அடுத்த விடுகதை, சிரிக்காமல் கிடப்பான் காட்டுக்குள், சிரித்த பின் வருவான் வீட்டுக்குள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பருத்தி. அடுத்த விடுகதை, சிறு சிறு கதவுகள், செய்யாத கதவுகள், திறக்க அடைக்க சத்தம் செய்யாத கதவுகள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கண் இமைகள். அடுத்த விடுகதை, ஒட்டு திண்ணையில் தடுக்கு போட்டேன், எடுக்க முடியவில்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கோலம். அடுத்த விடுகதை, சின்ன துரைக்கு இரண்டு தொப்பிகள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பட்டாணி கடலை. அடுத்த விடுகதை, சுற்றிலும் கல்விட்டு நடுவிலே வெள்ளிக்கட்டு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தேங்காய்.